Lorry lorry service Mariamman lorry service Veeramandi மாடு. அது வீர தமிழ்ச்சி என் தங்கச்சி மாடு.
அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தலையணை ஒரு மிக்சி சாலப்பள்ளி ராஜா வழங்கும்.
என் தங்கச்சி கொடுத்துடியா. போ, இந்த மாட்டை மேய்ச்சதுக்கு போய் தலையை எடுத்து தூங்கு போ.
ஆமா வாங்கப்பா.
பெத்தநாயக்கன் பாளையம் கார்த்திக் கோடார் மாடு. மாடு வெட்டி விடுறது.
ஒரு மிக்சி
போட்டை மூடிட்டு போயிடா. டிக்க மேலே ஏத்துறா. ஏப்பா என்ன பண்ண நினைச்சு ஏன் உனக்கு கோவம்?
எதுக்கு?
போப்பா போப்பா. மாடு கருத்து கையில் போடியா. மாடு இருக்காது. ஏய், இந்த மாடு என்பா கபடி விளையாண்ட மாடு நினைக்கிறேன். வரும்போதே உதைக்குது. தம்பி மாடு கையில போடுங்க.
அண்ணா கையில போன அண்ணா மாட்டுக்கு அடுத்த மாடுக்கு தம்பி வேண்டாம் தம்பி, எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியும்.
ஏய், மஞ்சள் போடுறாங்க
எவா தயவு கையில போடு. எவா
தம்பி. அதே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து மண்ணெண்ணி போடாத. அந்த கையில தூக்கி வாப்பா.
அந்த வந்துட்டாரு எங்க அண்ணன் பச்சை வேட்டி அண்ணன்.
போடுறா செவல தாவடா.
ஆ சாரி
இதுக்கு தான் நீ இதுக்கு தான் 1.5 கிலோமீட்டர் ஓடியாங்க. ஏன்னா கையில கூட மாட்டை ஓடுறா, மாடு காலுக்கு போட்டுருக்கா. நல்லா டிப்ளமா படிச்ச படிக்க அந்த போட்டாங்க. கைத்து எடுத்து மாட்டு மேல ஓடி சும்மா தூக்கி போடுறேன்.
ஆனா பச்சை வேட்டி
ஒரு சைக்கிள் சாலை பண்ண வாசல் மர புல்லட்டு, மர புல்லட்டு. மாடு வெட்டி விட்டுருப்பா தம்பி. மஞ்சப்படி கரூர் ஸ்ரீ மாரியம்மன் சார்பாக கரூர் அமரன் அமரன் எஸ் எம் வினோத் மாடு, எஸ் எம் வினோத் மாடு. கரூர் ஸ்ரீ மாரியம்மன் சார்பாக கரூர் அமரன் அமரன் எஸ் எம் வினோத் மாடு.
ராஜா வழங்கும்
டேய் டேய், அது என்னடா அது? டேய் ஆ டேய் டேய், நல்ல வளர்ப்புடா, நல்ல வளர்ப்பு, நல்ல வளர்ப்பு. வாத்தாக்கு சிக்கம்டா. டேய், மாடா முட்டினாலும் அசையாது, மாடா முட்டினாலும் அசையா. ஓரத்தை பார்த்தியா? நோருக்குதே. ஏய் வீடு எடுக்கடா, நல்லா பாருங்க, வீடு எடுக்கடா.
ஒரு அண்டை ஒரு அரிசி மூட்டை வாங்க.
கிட்டு புட்டு கிட்டு புட்டு ஓடுறா பாரு. என் அன்பு தம்பி
ராஜா அன்பு தம்பி VK studio உரிமையாளருக்கும் அந்த பணி.
அம்மாப்பேட்டை தமிழ் மாடியா மாட்டின் பேர் காரணம். சூப்பரா விட்டுறாத தம்பி, விட்டுறாத. இப்படி திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் மாவட்டம் எம்புட்டாடா எழுதி கொடுக்குறீங்க. மாடு வெட்டி வெட்டு.
ராஜா வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு
திருச்சி மாவட்டம் நாவல்பட்டு குட்டப்பட்டு மாடு வெட்டி வெட்டு.
ராஜா வழங்கும் ஒரு அரிசி சிப்பம், ஒரு மிக்சி.
தம்பி வழங்கும் ஒரு சைக்கிள். டை டை விட்டுறாத தம்பி. ஆ ஆ ஆச்சா ஆச்சா தூக்கி போட்டு முடிஞ்சு போச்சு. மாடு வெட்டி வெட்டுது. ஆ எங்கிட்ட சோக்குன்னு ஒரு சவுண்ட் அடிச்சு. என்னாச்சு? கேபிள் அத்து விட்டுருச்சா? சட்டிருக்காரு.
ராஜா வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விட்டா.
சாலப்பாளையம் ராஜா வழங்கும் ஒரு சைக்கிள்.
சாலப்படை ராசா தம்பி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் ஒண்ணு கொடு. அன்புமணி மாடு எக்ஸ்பிரஸ் மாடு வெற்றி பெற்றது.